திருச்சபை இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகிறது. கோர்பஸ் கிறிஸ்தி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், பாடி ஆஃப் கிரைஸ்ட். இயேசு நற்கருணையிலே உண்மையிலுமே பிரசன்னமாயிருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். அது உண்மை. அந்த பிரசன்னம் திருச்சபையினுடைய மையம். அந்த திருப்பலியை சுற்றிதான் எல்லாமுமே கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. பல்வேறு புதுமைகள் வாயிலாக இயேசு அந்த பிரசன்னத்தை உறுதிப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறார். பல இடங்களிலே ரசம் இரத்தமாக மாறியிருக்கிறது, அப்பம் சதையாக மாறியிருக்கிறது, இன்றளவும் இருக்கிறது. நற்கருணை மட்டும் வாங்கி உண்டு உயிர் வாழ்ந்த புனிதர்கள் பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் வேறு எதுவுமே சாப்பிடாமல் எதுவுமே உண்ணாமல் வாழ்ந்த புனிதர்கள் இருக்கிறார்கள். பல நூறு ஆண்டுகளாக அழியாமல் கெட்டு போகாமல் அப்படியே நற்கருணை புதுமையாக இருக்கிறது. இப்படி அவருடைய இந்த பிரசன்னத்தை புதுமைகள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டேதான் இருக்கிறார். அப்பம் அதனுடைய குணத்தை மாற்றிக்கொள்வதில்லை, அப்பம்தான், ஆனால் அது இயேசுனுடைய உடலாக மாறுகிறது. ரசம் அதனுடைய குணம் நிறமெல்லாம் மாறுவதில்லை, ஆனால் இரத்தமாக மாறுகிறது. இது கடவுளால் மட்டும் முடியும். இது ஒரு புதுமை. இந்த புதுமையை நம்பி அதை உண்கின்ற நாம் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு இயேசுவினுடைய வழியில் நடக்க வேண்டும். அன்பு செய்தல், மன்னித்தல், விட்டு கொடுத்தல், பிறநலத்தோடு இருத்தல், எல்லாரையும் கடவுள்பால் அழைத்து வருதல், இப்படி எந்த நன்மைகளை செய்தாலும் இயேசுவை நாம் நற்கருணையிலே உண்டதனால் நம்மிடமிருந்து வெளியேறுகின்ற அந்த நற்செயலுக்கு நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நாம் கடவுளுடைய பிள்ளையாக இருப்போம். அடுத்து ஆலயத்திலே கடவுள் இயேசு பிரசன்னமாயிருக்கிறார். அதை மதித்து அங்கே அதற்குரிய தகுந்த மரியாதை கொடுத்து பழகணும். பேசக்கூடாது, ஓடக்கூடாது, ஒடியாரக்கூடாது. கடவுள் இருக்கிறார், சாதாரணம் இல்லை, கடவுள் பிரசன்னமாயிருக்கிறார். எனவே அந்த பிரசன்னத்துக்குரிய தகுதியும் மதிப்பையும் நாம் கொடுக்க வேண்டும். ஆராதிக்க ஒரு நாள் நாம் கடவுளை முகமுகமாய் பார்த்து கடவுளை ஆராதிக்கப் போகிறோம். அதே கடவுள் இங்கே இருக்கிறார் என்றால் அது எவ்வளவு சந்தோஷம். எனவே இந்த நற்கருணை பெருவிழாவிலே இயேசுனுடைய பிரசன்னத்துக்காக நன்றி சொல்வோம். அந்த பிரசன்னத்தினுடைய பலனை அனுபவித்து ஒரு நாள் முகமுகமாய் இயேசுவை காண்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவிப்போம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதாகாலமும் ஆராதனையும் துதியும் புகழும் உரித்தாகுக. ஆராதிக்கின்ற பொழுது தாழ்ந்து பணிந்து வணங்கி ஆராதிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.